பேரழகான ஒரு பரிணாம பயணத்தின் எளிமையான தொடக்கமும் முடிவும் போலவே ப்ளூட்டோ எனப்படும் சிறிய ஆனால் பெருமையை பெற்ற ஒரு வான கவசத்தை பற்றி பேச இருக்கிறோம். இது ஒரு கிரகமா அல்லது இல்லையா? இது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. இது சூரிய குடும்பத்தின் வரையறையை மாற்றிய ஒரு அறிவியல் புரட்சி. பல தலைமுறைகளுக்கு ஒரு உணர்வுபூர்வமான கிரகம், ஆனால் இன்று ஒரு முழுமையற்ற கிரகம், அதாவது dwarf planet என அழைக்கப்படுகின்ற இடம்தான் ப்ளூட்டோ. 1930ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் உள்ள லோவல் வானியல் ஆய்வகத்தில் வேலை பார்த்த கிளைடு டோம்பக் என்பவரால் ப்ளூட்டோ கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு முன்பே வியாழன் மற்றும் நெப்டியூன் ஆகிய கிரகங்களின் புவிச்சலனங்களில் ஏற்பட்ட துடிப்புகள் இன்னும் ஓர் மறைந்த கிரகம் இருக்கலாம் என வானியல் விஞ்ஞானிகளை சந்தேகத்திற்கு உட்படுத்தியது. அந்த முடிவுகளின் தொடர்ச்சியாக மெல்லிய ஒளியோடு ஒரு சிறிய புள்ளியை கண்டுபிடித்ததிலிருந்து புளூட்டோவின் பயணம் துவங்க ஆரம்பித்தது. ப்ளூட்டோ கண்டுபிடிக்கப்பட்டதும் சூரிய குடும்பத்தின் 9வது கிரகமாக வரிசைப்படுத்தப்பட்டது. உலகின் பள்ளிக்கூடங்களிலும் புத்தகங்களிலும் சூரிய குடும்பத்தின் சக்கரங்களில் ப்ளூட்டோ 9வது கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் 2006 அந்த நிலைமை மாறியது. சர்வதேச வானியல் சங்கம், இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன், அதன் வரையறைகளில் மாற்றங்களை கொண்டு வந்தது. அதில் ஒரு கிரகம் என்றால் அது தன்னுடைய சுற்றுப்பாதையை அதன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று கூறியது. ப்ளூட்டோ இந்த நிபந்தனைக்கு ஏற்ப இருக்கவில்லை என்பதால் அதை dwarf planet என்ற வகைப்படுத்துதலுக்கு மாற்றினார்கள். இந்த அறிவிப்பு உலகம் முழுவதும் பரபரப்பை கூட ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் புளூட்டோவின் தனித்துவமும் புதுமையும் இன்னும் அதிக கவனத்தை பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது சூரியனிலிருந்து சுமார் 5.9 பில்லியன் கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள ஒரு மிகச்சிறிய பனிக்கட்டிக்கோள். இதன் விட்டம் சுமார் 2376 கிலோமீட்டர் மட்டும்தான். பூமியினுடைய சந்திரனை காட்டிலும் சிறியது. ஆனால் இது ஒரு சீரான சுற்றுப்பாதையை கொண்டிருக்கவில்லை. அதன் கம்பீரமான தன்மை என்னவென்றால் அது சூரியனுக்கு மிக அருகிலும் சென்று வரக்கூடிய திறனுடைய ஒரு ஓவல் போன்ற சிறிது சாய்ந்த சுற்றுப்பாதையிலே சுழலக்கூடிய ஒரு கோள் என்பதுதான். இந்த சாய்ந்த பாதை காரணமாக சில நேரங்களில் ப்ளூட்டோ நெப்டியூனை விட சூரியனுக்கு அருகிலே சென்றுவிடும். 1979 முதல் 1999 வரை ப்ளூட்டோ சூரியனுக்கு நெப்டியூனை காட்டிலும் அருகில் இருந்தது. ஆனால் அதற்கு பின்பு மீண்டும் அது வழக்கம் போல திரும்பிவிட்டது. இதுதான் புளூட்டோவினுடைய பயணத்திற்கு தனித்துவம் வழங்கக்கூடிய ஒரு முக்கிய அம்சமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. 2015ஆம் ஆண்டு நியூ ஹாரிசன்ஸ் எனும் நாசாவின் விண்கலம்தான் புளூட்டோவை நேரடியாக அணுகிய முதலாவது விண்கலம் மற்றும் ஒரே விண்கலமும் இதுதான்.
அந்த பயணத்திலே புளூட்டோவினுடைய மேற்பரப்பு, அதன் வளிமண்டலம், அதன் சந்திரன்கள் போன்றவை பற்றிய விபரமான புகைப்படங்கள் மற்றும் தரவுகளையும் கூட அது அனுப்பியது. அந்த புகைப்படங்கள் மூலம் புளூட்டோவை பற்றிய நிறைய தகவல்கள் தெரிய வந்தது. குறிப்பாக அதன் மேற்பரப்பில் நைட்ரஜன் ஸ்னோ, மீத்தேன் ஸ்னோ மற்றும் கார்பன் மோனாக்சைடு ஸ்னோ ஆகியவை காணப்பட்டது. மிக அழகான ஹார்ட் ஷேப்டு வடிவமைப்பு கொண்ட ஒரு பரப்பும் டாம்போ ரிஜியோ என பெயரிடப்பட்ட ஒரு பனிமயமான சமவெளியுமான ஸ்புட்னிக் பிளானிட்டியா என்ற பகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பனிப்பரப்புகள் மற்றும் சில மலைப்பரப்புகள் ஆகியவை புளூட்டோவினுடைய மேற்பரப்பில் நடத்தி வரும் இயக்கங்களையும் தெளிவுபடுத்தின. மீண்டும் நியூ ஹொரைசன்ஸ் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் அளித்தது. அதாவது புளூட்டோவின் மேற்பரப்பில் வலிமையான புவியியல் இயக்கங்கள் இருக்கக்கூடும். அதாவது மலைகள் உருவாகுகின்றன, பனி மாறி நகர்கின்றன மற்றும் வேறு கிரகங்களிலிருந்து மாறுபட்ட இயக்கங்களும் நிகழ்கின்றன என்பதற்கான சான்றுகளும் வந்தன. ஒரு சிறிய பனிக்கட்டி கிரகம் எப்படி இவ்வளவு செயல்திறன் கொண்டதாக இருக்க முடியும் என்பது விஞ்ஞானிகளுக்கு இன்னும் புதிராகத்தான் இருக்கிறது. புளூட்டோவின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று அதன் சந்திரன். அதுவும் குறிப்பாக சரண் எனும் இந்த சந்திரன் புளூட்டோவினுடைய பாதி அளவு கொண்ட ஒரு பெரிய உடலாக இருக்கிறது. இது ஒரு பைனரி பிளானட் சிஸ்டம் எனப்படும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. என்றால் புளூட்டோவும் சரானும் ஒருவருக்கு ஒருவர் சுற்றுவது போல அல்லாமல் இருவரும் ஒன்றான மையப்புள்ளியை சுற்றுகிறார்கள். இது சூரிய குடும்பத்தில் மிக அரிய அமைப்புகளில் ஒன்று. புளூட்டோவுக்கு மற்ற சிறிய சந்திரன்களும் இருக்கின்றன. ஸ்டிக்ஸ், நிக்ஸ், ஹெர்பரோஸ், ஹைட்ரா போன்றவை அந்த சந்திரன்கள். இவை அனைத்துமே மிகவும் சிறிய வட்ட வடிவம் கொண்ட சந்திரன்கள். இவை எப்படி உருவானது, எப்போது புளூட்டோவின் ஈர்ப்பில் சிக்கியது என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் இவை செரானை சுற்றி ஒரு பரந்த பூங்கா போல புளூட்டோவினுடைய சுற்றுப்பாதையிலே சுற்றி வருகிறார்கள். ஆக புளூட்டோவினுடைய வளிமண்டலம் பற்றியும் நியூ ஹொரைசன்ஸ் சில விஷயங்களை கூறியது. அதில் மீத்தேன், நைட்ரஜன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு போன்றவற்றின் அடுக்குகள் காணப்பட்டன என்பதுதான். ஆனால் அது மிகவும் மெல்லியதும் சில நேரங்களில் திடமாகவும் சில நேரங்களில் முற்றிலும் இல்லாத போதும் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த வளிமண்டலத்திலே தூசி உறைந்த மேகங்கள், ஒளிச்சிதறல்கள் போன்றவையும் ஏற்படுகின்றன. சான்றுகள் இருந்தாலும் கூட அது பூமியில் உள்ளதைப் போல ஒரு வாயுமண்டலம் அல்ல. அவ்வப்போது ப்ளூட்டோ சூரியனிடம் இருந்து தூரமாகிச் செல்லும் நேரங்களிலே அந்த வளிமண்டலம் முழுமையாக காற்றில் போய்விடலாம் எனும் சந்தேகமும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல புளூட்டோவினுடைய பருவநிலைகள் மிகவும் தனித்துவமானவை. பூமியில் நம் பருவங்கள் வருடம் ஒன்றுக்குள் மாறிவிடுகின்றது. ஆனால் புளூட்டோவிலே ஒரு சுற்றுப்பாதை முடிவடையவே 248 பூமியினுடைய ஆண்டுகள் ஆகின்றது. அதாவது ஒரு புளூட்டோவினுடைய வருடம் நம் வாழ்க்கையில் முழுமையாக முடிவடையாத அளவுக்கு நீளமாக இருக்கும். எனவே அதன் பருவங்களும் பல ஆண்டுகளுக்கு பிறகு மாறுகின்றன. மேலும் அது சாய்ந்த சுற்றுப்பாதை மற்றும் சாய்ந்த துருவ சுழற்சி காரணமாக அந்த பருவ மாற்றங்கள் மிகவும் வித்தியாசமானவையாகவும் இருக்கின்றன. அதை போல புளூட்டோவுக்கு கீழே உருகிய பனிக்கடல் இருக்கக்கூடும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. சில விஞ்ஞானிகள் அதற்கான சான்றுகளை நியூ ஹொரைசன்ஸ் தரவுகளிலிருந்து கண்டுபிடித்தார்கள். அதாவது புளூட்டோவின் உள்பகுதியிலே அடுக்குகளால் காத்துரைக்கப்பட்ட பனிக்கடல் இருக்கலாம் என்ற ஒரு ஐயமும் இருக்கிறது. இது உண்மையென நிரூபிக்கப்படுமானால் அது புளூட்டோவை உயிர் வாழ வாய்ப்புள்ள கோள்களின் பட்டியலிலே இணைக்கும் அளவுக்கு மிகப்பெரிய விஷயமாக அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு சிறிய ஒரு வான்கோள் இவ்வளவு விசித்திரங்களையும் அறிவியல் புதிர்களையும் தன்னுள் வைத்திருக்கிறது. நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்கள், விண்மீன்கள், பூமிகள் எனும் அமைப்புகள் பலம் பொருந்தியவை. ஆனால் புளூட்டோவின் சிறிய உருவம் அதன் அறிவியல் பயணத்தில் ஏற்படுத்திய தாக்கங்கள் அதன் மர்மங்களை நமக்கு நெருக்கமாக காட்டியது. இது மிகப்பெரிய ஒரு உண்மையை நமக்கு நினைவூட்டுகிறது. பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு சிறிய பொருளும் ஒரு புதிய உலகமாக இருக்கலாம். இந்த உண்மையை புரிந்து கொள்ள நாம் மேலும் விசாரணைகளை செய்ய வேண்டியிருக்கிறது, ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது, மேலும் அதிக விண்கலங்களை அனுப்ப வேண்டிய தேவையும் இருக்கிறது. புளூட்டோவின் அமைப்பு, அதன் சந்திரன்கள், அதன் பருவ மாற்றங்கள், அதன் பனிகள், அடிநில பனிக்கடல்கள், அதில் உள்ள வாயு பகுதிகள், இவை அனைத்தும் ஒரு அறிவியல், அதுவும் மாபெரும் புதிராக அமைந்திருக்கக்கூடிய அறிவியல். ஆனாலும் ஒரு விஷயத்தை நாம் உறுதியாக கூறலாம். ப்ளூட்டோ ஒரு சிறிய பனிக்கோளாக மட்டும் இல்லாமல் சூரிய குடும்பத்தின் விளிம்பில் உள்ள ஒரு வித்தியாசமான உலகம். சமீபத்திலே நியூ ஹொரைசன்ஸ் புளூட்டோவின் சுற்றுப்பாதையை விட்டுவிட்டு குய்பர் பெல்ட் நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது. அதுவும் புளூட்டோவின் பகுதியில்தான் இருக்கிறது என்றாலும் அங்கு ஆயிரக்கணக்கான சிறிய பனிக்கோள்கள், கிரகங்களை உருவாக்கிய பழைய பகுதிகள், இன்னும் நமக்கு தெரியாத உலகங்களும் இருக்கின்றன. ஆக புளூட்டோவின் மூலம் நாம் அந்த பகுதிக்கு நுழைந்திருக்கிறோம். அதுவே நம்மை அடுத்த கட்ட அறிவியலுக்கும் அழைத்துச் செல்லும் கதவாக இருக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.